வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த டாப் வச்சு ஒரு அழகாக, அதாவது என்ன சொல்கிறதுனா, அளவு டாப் வச்சு எப்படி சரியான முறையில் ஒரு டாப் வெட்டுறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு பய ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ரொம்ப முன்னாடி வந்து கொஞ்சம் ஹை நெக்காக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோ நெக்கை யூஸ் பண்ணி அதுக்கு நாட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உள்ள ஒரு பொசிஷனில் இது பாருங்கள், எவ்வளோ நேர்த்தியாக இந்த கட்டிங் வந்து இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த கட்டிங் இதே மாதிரி ஷேப்பில் வந்து உங்களுக்கு வந்து சுடிதார் அமையணும் அப்படின்னா, ஸோ எப்படி நீங்கள் வந்து சரியான முறையில் இதை வந்து மார்ஜின் பண்ணி வெட்டுறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நான் உங்களுக்காக வெட்டி காட்ட போகிறேன். ஸோ இந்த தொ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அப்படி இல்லாட்டி என்னோடய அலைபேசி என்னென்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தொன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற அலைபேசி எண் இருக்குது. உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஸோ உங்கள் கேள்விக்கான விடை நிச்சயமாக உங்களை தேடி வரும். இப்போ வாங்க நம்ம இந்த சுடிதார் டாப் கட்டிங் வீடியோவில் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைட்டு கொஞ்சம் உங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். பட் ஆனால் வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் ஜூம் போயிருக்கிறனால வந்து உங்களுக்கு வந்து சரியாக தெரியல. இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் ஹைட்டை விட வந்து முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இதில் வந்து மேலே வரக்கூடிய அந்த செஸ்ட்டு அண்டு வயிற்று பகுதி அண்டு இந்த ஓப்பன் பகுதி, இதில் தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக் பண்ணுறாங்க. ஸோ அது பண்ணாமல் இருக்கணும், அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து இதை தெளிவாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். அதனால தான் இதை வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஜூம் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து என்னென்னா, இந்த டாப்போட உயரம் அது எவ்வளோ வேணால் இருந்துட்டு போட்டும், ஓப்பன் வரைக்கும் தான் மெயின் அளவு. ஓப்பன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கீழே வரக்கூடியது அதை விட வந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து கொஞ்சம் வந்து அதிகம், அதாவது வந்து கொஞ்சம் லூஸ் இருக்கும். அதை தவிர்த்து வந்து வேறு ஒன்றும் இல்லை. இது நீங்கள் வெட்டக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான சைஸாக இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ வந்து இதை இந்த உயரத்தை வந்து ஃபாலோ பண்ணி இது மேலே வந்து வந்து கோடு போட்டுக்கிறேன். இதில் வந்து மோஸ்ட்லி நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் பார்க்கக்கூடியது என்னென்னா, இந்த சுடிதாரில் ஷோல்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டிங் ஆகக்கூடியது தான். இந்த ஷோல்ட்ரு ஃபிட்டிங் ஆகும்னு என்னென்ன அப்படின்னா, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடிதாரை நான் வந்து வெட்டுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து அயன் பண்ணியிருக்கேன். ஸோ சைடில் எந்த க்ரீஸுமே இல்லாமல் கரெக்டாக ரெண்டும் ஒன்று போல் வர்ற மாதிரி வச்சுருக்கேன். இதில் ஓப்பன்லேருந்து கீழே வரைக்கும் வரக்கூடியதை அப்படியே நேராக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஓப்பன்லேருந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கழுத்துக்கு கீழே பாருங்கள், கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் வந்து இருக்கும்.
அதாவது முன்பகுதியில் சொல்கிறேன், சைடில் சொல்லலை, முன்பகுதியில் சொல்கிறேன். அது எதுக்காகனா பேக்கில் வந்து டாட் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வளைவு பகுதி லேசாக ஓப்பன்லேருந்து மேலே கழுத்து வரைக்கும் வந்து வரத்தான் செய்யும். இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து எய்ம் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து வந்து நீங்கள் அதை வந்து நேர்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே வந்து சுடிதார் டைட் ஆகிடும். இப்போ இதுலேருந்து முன்கழுத்தோட உயர உயரம், ஷோல்டரோட கழுத்தோட அகலம், ஷோல்டரோட அளவு, வெட்டக்கூடிய அளவு. அதற்கடுத்து முக்கியமாக நல்லா சமன்படுத்திக்கணும். ரெண்டையுமே வந்து மடித்து போட்டு சமன்படுத்திக்கணும். அதற்கப்புறம் வந்து பின் கழுத்தோட உயரம் இதில் வந்து மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அது எந்த அளவுக்கு இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ முன் கழுத்து, பின் கழுத்து, கழுத்தோட அகலம், ஷோல்டர் எல்லாமே மார்க் பண்ணிட்டேன். அடுத்து வந்து ஆம்களோட உயரம், வெட்டக்கூடிய அளவு. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே செஸ்டோட அளவு, உள்ள பிடிமானம். அதற்கப்புறம் வயிற்று பகுதி பாருங்கள், ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. அதே போல் ஓப்பன் அளவு ஒரிஜினல் மற்றும் வெட்டக்கூடிய அளவு. ஸோ இதுதாங்க ரொம்ப முக்கியம். இதுலேருந்து வந்து நீங்கள் வந்து இதை தவிர்த்து வேறு எதுவுமே நீங்கள் வந்து சுடிதாரில் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து சுடிதார் வந்து ஃபிட்டிங் வந்து நல்லா அமையும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி வந்து ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஓப்பன்லேருந்து கீழே பாட்டத்துக்கு கீழே வந்து வைக்கக்கூடிய துணி வந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் வந்து நீங்கள் வைக்கலாம். ஓப்பன்லேருந்து மேலே வரக்கூடிய துணி வந்து நீங்கள் ஒன்றரை இன்ச்சுலேருந்து ரெண்டு இன்ச்சு வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி அளவு டாப்பை வச்சு வெட்டும்போது நீங்கள் வந்து அளவு டாப்பில் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. இதுவே நம்ம டேப் மூலியமாக அளவெடுத்து வெட்டினோம்னா அது அதுக்கேற்ற போல் சில விஷயங்கள் வந்து மாற்றம் வரும். ஸோ அதை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க மேலே வரக்கூடிய அந்த கார்டை டச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதில் உள்ள சைடில் உள்ள க்ரீஸுக்கு உண்டான அளவு வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம். அதில் வந்து ஒன்றரை இன்ச்சுலேருந்து ஒன்றே முக்கால் வரைக்கும் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன்லேருந்து கீழே நான் மார்ஜின் போடும்போது கீழே ஜஸ்ட், அதாவது ஓப்பன் கிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் இருபது இன்ச்சு இருக்குது அப்படின்னா ரெண்டு மடிப்பு அளவில் வந்து பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சு வரும். அதுவே வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் பத்தரை இன்ச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான் வித்தியாசம். அப்புறம் கீழே வந்து உங்களுக்கு பிடிமானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ நல்லா தெரியும். ஓகேங்களா? இப்போ ஒரிஜினல் அளவு வந்து அரை இன்ச்சு வந்து சேர்ந்து வந்திருக்கும், அதாவது ஓப்பன்லேருந்து. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் மடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு மட்டும் துணி இருந்தால் போதும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து வெட்டிக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் சுடிதாரை பொறுத்த வரைக்கும் வேறு எதுவுமே கிடையாதுங்க, இது ஒன்று தான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் இதில் பார்க்கக்கூடியது பேக்கில் வரக்கூடிய டாட். பேக்கில் வரக்கூடிய டாட் வந்து ஆம்கோல்லேருந்து ஒன்றரை இன்ச்சு கீழேயும், கீழே ஓப்பன்லேருந்து ஒரு இன்ச்சு மேலேயும், இதுதான் வந்து இந்த அளவு.
இது வந்து டாட்டோட அளவுங்க. இந்த அளவு வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது நான் சொல்கிறது வந்து சில பேர சில பேரோட உடல் அமைப்புக்கு ஏற்றாற்போல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுமே தவிர மற்றபடி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு தான், இந்த ஒரு பேசிக் தான். இந்த இப்போ நான் என்ன விஷயம் சொன்னனோ இதுதான் வந்து எல்லாத்துக்குமே வரும். இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஆம்கோலோட சுற்றளவுக்கு ஒன்றரை இன்ச்சு நான் வந்து ஸ்பேஸு, ரெண்டரை இன்ச்சு ஆப்போசிட்டு, ரெண்டரை இன்ச்சு மேலே. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் க ரவுண்ட் ஷேப் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஆம்கோலோட வெட்டக்கூடிய இந்த ரவுண்ட் ஷேப் வைக்கக்கூடிய அளவு. இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து ஆம்கோலில் அந்த பை மாதிரி தொங்குறது அந்த லூஸ் அமைப்பு வந்து வராது. ஓகேங்களா? ஸோ பதினெட்டு இன்ச்சு வரைக்கும் வந்து இந்த ஆம்கோலோட சுற்றளவு வருது. ஸோ ஷோல்டரோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆறரை இன்ச்சு வருது. கழுத்தோட அளவு வந்து மூணு மூணுனா வந்து கழுத்தோட அகலம் ஆறு இன்ச்சு வருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முன் கழுத்தோட உயரமும் பின் கழுத்தோட உயரமும் ஏற்கனவே வந்து நம்ம வந்து மார்ஜின் பண்ணியிருக்கோம். அது வந்து அளவு டாப்பில் இருக்கிறத அப்படியே வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதையும் எவ்வளோங்கிறத அளந்து இதில் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதையும் வந்து ஒரு சிம்பிளாக கழுத்தும் வெட்டியும் காட்ட போகிறேன். இப்போ வந்து இதை நான் மார்க் பண்ணுறது முன்னாடி முன்னாடி வந்து முன்தட்டுக்கு கவர்த்தட்டு எடுக்கக்கூடிய அளவு. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இதை வந்து முன்கழுத்தோட உயரம் வந்து ஆறு இன்ச்சு வருது. ஓகேங்களா? பின் கழுத்தோட உயரம் ஏழரை இன்ச்சு வருதுங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுடைய கழுத்தோட அகலமும் நீங்கள் சரியாக எய்ம் பண்ணிக்கலாம். கழுத்தோட அகலமும் உயரமும் சரியாக எடுத்துக்கலாம். பின் கழுத்தோட உயரமும் அகலமும் சரியாக எடுத்துக்கலாம். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு முழுமையான ஒரு பலன் வந்து கொடுக்கும். ச சுடிதாரே வந்து எனக்கு இது எதுவுமே தெரியாதுங்க, வெட்டவே தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக வந்து நீங்கள் சுடிதார் வெட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா புரியுதுன்னு நினைக்கிறேன் நான் சொல்கிற விஷயம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் டக்குன்னு வீடியோவை பேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உடனே கீழே வந்து கமெண்ட்ஸை கொடுங்க. உங்களோட கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? இப்போ வந்து இதை வெட்டியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைக்கு உண்டான துணி. கைக்கு வெட்டுறதுக்கு கொஞ்சம் துணி கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதுலேயே ஜாயிண்ட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதையும் எப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. இப்போ வந்து பாட்டத்தை வந்து கீழே வந்து சமன்படுத்திக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து வந்து கை வெட்டக்கூடியதாக பார்த்துடலாம். லைனிங்கோட அமைப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் இதில் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கை வெட்ட முடியும். அதையும் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ க சுடிதாருக்கு கைக்கு பிடிமானத்துக்கு ஜஸ்ட் ஒரு ஆறு அரை இன்ச்சு மட்டும் தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து கரவசம் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு இருந்தால் போதும். அதனால் வந்து இப்போது சுடிதாரோட கை அமைப்பை வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு உள்ள பிடிமானத்துக்கு ரெண்டு இன்ச்சு. எப்போவுமே கைக்கு வந்து எப்போவுமே நான் ரெண்டு இன்ச்சு வைப்பேன்.
சுடிதாருக்கு மட்டும் அந்த மாதிரி நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறதுண்டு ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து இந்த கை ஆம்கோல் அளவு வைக்கிறதுக்கு வரையறதுக்கு துணி வந்து இல்லை. ஸோ இருந்தாலும் இதுலேயே வந்து நம்ம மார்ஜின் பண்ண முடியும். கரெக்டான அளவுக்கு கை வந்து வெட்ட முடியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது எப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இதுதான் வந்து கையோட அமைப்பு, இப்படி தான் வரும். துணி இருந்த இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்படி தான் இருக்கும். துணி இல்லாத பட்சத்தில் இந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு பிட்டு பீஸை வச்சு நான் காட்டினேன்னா உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆம்கோல் சுற்றளவு பதினெட்டு இன்ச்சுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதுலேயும் பதினெட்டு இன்ச்சு கரெக்டாக வருது. அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து அளவு டாப் வச்சு நம்ம வெட்டும்போது நமக்கு வேறு எந்த விதமான ஒரு மாற்றமும் நம்ம செய்ய போகிறது இல்லைங்க. அளவில் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான். மற்றபடி அளவு எடுக்கும்போது தான் சில விஷயங்கள் டேப் வச்சு யூஸ் பண்ணணும், செய்யணும். மற்றபடி வந்து டேப்பு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த டாப்பை வச்சு அழகாக வெட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ கையோட அமைப்பு உங்களுக்கு நான் வெட்டிட்டேன். இந்த கேப் வரக்கூடிய இடத்துல வந்து இப்போ வந்து எப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். கேப் இருக்குன்னா உங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து என்னடா கை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி தோணலாம் இல்லையா? ஸோ அதனால் என்னென்னா இப்போ பாருங்கள், ஒரு சின்ன பிட்டு பீஸை வந்து வெட்டி காட்டுறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து துணி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? துணி இருக்குது அப்படின்னா இந்த கையோட அமைப்பு இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் வந்து அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமும் வராது. தேவைப்படுறவங்க இந்த மாதிரி வச்சு அதற்கப்புறமா வந்து நீங்கள் ஆம்கோல் சுற்றளவை இந்த மாதிரி அளந்து பாருங்கள். ஸோ அளந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேறு எதுவுமே நீங்கள் யோசிக்க தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதற்கப்புறமா வந்து கவர் வெட்டிக்கலாம். ஸோ எனக்கு வந்து அதில் வந்து எப்படிங்கிறது யூஸ்டு ஆகி போச்சு, பழகி போச்சு அப்படிங்கிறனால நான் வந்து முதல்லே வந்து கவர் வெட்டிக்கிறேன். அதாவது முன் கைக்கு உண்டான கவர் நான் வந்து வெட்டிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நீங்கள் இதில் வந்து டாப் வந்து வெட்டும்போது மெயின் பீஸு இதில் வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர் வந்து ஃப்ரண்ட்டு பீஸு டாப்லேயும் வந்து நம்ம எடுத்துடணும். முன்னாடி கவர் எடுக்கக்கூடியது அரை இன்ச்சுக்கு மேலே ஒரு பாயிண்ட்டு சேர்த்து தான் எடுக்கணும். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த முன்னாடி வந்து பை மாதிரி லூஸ் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து வரக்கூடாது. முக்கியமான விஷயம். அதற்கடுத்து ஷோல்டர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கிராஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து பொதுவாக எல்லா சுடிதாருக்குமே வந்து பொருந்தும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே, அடுத்தடுத்த விஷயங்கள் என்னென்னா, இது அடுத்து வந்து நீங்கள் வந்து இந்த இதில் வந்து டாப் வெட்டும்போது, அதாவது நான் சொல்கிறது வந்து மெயின் பீஸை சொல்கிறேன். மெயின் பீஸ் வெட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா, சில பேர் கூட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க வாட்ஸ்அப்பில், இந்த மாதிரி டாப் வந்து நான் ஒரு பக்கம் வந்து ஒரு ரெண்டையும் கவனிக்காமல் மாற்றி வெட்டிட்டேங்க. அதாவது பூ ஒரு பக்கம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நேராகவும், பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா தலைகீழாகவும் வர்ற மாதிரி ஆகிப்போச்சு, கவனிக்காமல் வெட்டிட்டேன் அப்படிங்கும்போது, அதாவது கை எடுக்கும்போது கை எடுக்கிறதுக்கு துணி வேணும் அப்படிங்கிற அந்த ஞாபகத்திலேயே வந்து வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ நானும் அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதில் வந்து இந்த கை அளவுக்கு ஏற்றாற் போல் வந்து நம்ம வந்து துணி வந்து வெட்டணும். அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த உயரத்தை அதை முதல்ல வந்து செக் பண்ணிக்கோங்க. உயரம் வந்து ஆல்மோஸ்ட் கரெக்டாக தான் இருக்குது. இதுக்கடுத்து வந்து என்னென்னா, கைக்கு தேவையான துணி வந்து இதில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால் என்ன பண்ணோம்னா, இந்த துணியோட அகலத்தை நம்ம வந்து குறைச்சிக்கலாம். இப்போ உள் பக்கமாக திருப்பி துணியோட அகலத்தை குறைச்சிக்கிட்டோம்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா துணியோட அகலம் வந்து அதிகமாகிடும். ஸோ இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து துணி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி உடல் அமைப்புக்கு அந்த அளவுக்கு ஏற்றாற் போல் மட்டும் நீங்கள் துணி எடுத்துகிட்டு மீதி உள்ளதை நீங்கள் வந்து நீங்கள் வந்து அங்கே கைக்கு வந்து அமைப்புக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதனால் வந்து இதில் வந்து பூவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பக்கம் தான் மேலேயும் கீழேயும் வர்ற மாதிரி தான் வருது. அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ரெண்டையுமே வந்து ஒன்று போல் இப்படி வச்சு நேராக வந்து வெட்டிக்கோங்க. அதாவது இப்போ வந்து சும்மா அந்த துணி வெட்டுறதுக்காக மட்டும் இப்படி போடுறேன். இதில் வந்து இப்படி நேராக போட்டு இந்த சுற்றளவுக்கு எவ்வளோ தேவையோ, அதாவது டாப்போட சுற்றளவுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நீங்கள் வெட்டிக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து கைக்கு வந்து உங்களுக்கு துணி வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் வந்து நீங்கள் எதையுமே வந்து யோசிக்க தேவையில்லை. ஸோ ஈஸியாக வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் உங்களுக்கு வந்து டாப் வந்து அமையும். அதற்கடுத்து நீங்கள் மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த டாப்பில் வரக்கூடிய அந்த பூவோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா டிசைனை வந்து ரெண்டும் ஒரே மாதிரி போடணும். அதுக்கு முன்னாடி அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னா நேராக வெட்டிக்கணும். நேராக வெட்டிக்கிட்டு அதற்கப்புறம் அந்த பூ அந்த மாதிரி வந்து ஏற்ற இறக்கமாக வருது, ஒரே பக்கமாக ஏ ஒரே பக்கமாக டிசைன் வருதுன்னா அது ஒரே பக்கமாக வர்ற மாதிரி நீங்கள் மாற்றி போட்டுக்கணும். ஓகேங்களா? தவறுதலாக இல்லாமல் கரெக்டாக வந்து ரெண்டும் ஒரே பக்கம் மேலே வர்ற மாதிரி ஒரே மாதிரி வச்சுட்டு அதற்கப்புறமா வந்து நீங்கள் வந்து டாப் வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து, அதாவது இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு எந்த விதமான இந்த பூ மாறி போச்சு, டிசைன் மாறி போச்சு அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. இப்போ வந்து அதைத்தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டையுமே வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ரெண்டு பூவையும் அட்ஜஸ்ட் பண்ணி மேலே வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து டாப்பை போட்டு வெட்டிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு பூ வந்து மாறாது, செய்யாது, எதுவுமே பண்ணாது. ஓகேங்களா?
ஏற்கனவே நான் வெட்டிட்டேன் அப்படிங்கிறனால வந்து தைக்கும்போது நான் வந்து பார்த்துப்பேன். அதற்கடுத்து நீங்கள் கை பார்க்கும்போது கைக்கு வந்து இப்போது ஜாயிண்ட் இல்லாமல் போடுறதா இருந்தால் பூ வந்து குறுக்க வசத்தில் வர்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஆனால் வந்து அப்படி போடக்கூடாது. கை வந்து பூ வர்றதுனால வந்து டிசைன் வர்றதுனால அது நெட்டு வசத்தில் வர்ற மாதிரி தான் போடணும். அதனால் வந்து இதையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கையோட அமைப்பை குறுக்கில் போடாமல் நெட்டு வசத்தில் நேராக வந்து வெட்டிக்கணும். ஓகேங்களா? நெட்டி வெட்டிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட்டு போடுற மாதிரி போட்டுக்கணும். இப்போ நேராக வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த இதுவும் வந்து பிரச்சனை இல்லை. ஜாயிண்ட் போட்டுட்டு அதே போல் வந்து கையையுமே வந்து ஜாயின் போட்டுக்கிட்டு அதற்கப்புறமா வந்து ரெண்டையும் ஒன்று போல் வச்சு நீங்கள் வந்து கை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து வெட்டும்போதே சில விஷயங்கள் மாற்றம் செய்ய முடியும், சில விஷயங்கள் தைக்கும்போது தான் வந்து சில விஷயங்கள் மாற்றம் செய்ய முடியும். ஓகேங்களா? அவ்வளோதான் கைக்கு உண்டான விஷயத்த நான் இப்போ ஸ்டி ஸ்டிச் பண்ணும்போது அதை நான் பார்த்துப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கழுத்து வந்து உங்களுக்கு வந்து வெட்டி காட்ட போகிறேன். அதில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன் கழுத்தோட உயரம் ஆறு இன்ச்சு, பின் கழுத்தோட உயரம் வந்து ஏழரை இன்ச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இதை வந்து நான் வெட்டிக்க போகிறேன். முன்னாடி வந்து ஜஸ்ட்டு வந்து ஸ்டார் நெக்கை தான் வெட்ட போகிறேன். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வழக்கமாக வெட்டக்கூடிய ரவுண்ட் ஷேப் வந்து நான் வந்து வெட்ட போகிறேன். இதை சும்மா வெட்டி காட்டும்போது உங்களுக்கு வந்து அவ்வளோவா தெரியாது. அதனால் ஒரு துணிக்கு மேலே வந்து வச்சு உங்களுக்கு வந்து வெட்டி காட்டுறேன். முன்கழுத்தோட உயரம் ஆறு இன்ச்சு அப்படிங்கிறனால வந்து அதுக்கு பதிலாக ஷோல்டர் பிடிமானம் சேர்த்து கழுத்தோட அகலமும் ஆறு இன்ச்சு, அதனால் மூணு இன்ச்சு வைக்கிறேன். பிடிமானத்தோடு சேர்த்து ஆறரை இன்ச்சு வைக்கிறேன். தெரியலைன்னு நினைக்காதீங்க, இப்போ நான் வெட்டி காட்டும்போது உங்களுக்கு வந்து அழகாக டிசைன் வந்து தெரியும். ஓகேங்களா? சிம்பிள் டிசைன் தான். இதை வந்து வளைவு எடுத்துக்கிறோம். கேமராவில் பார்க்கும்போது அந்த டிசைன் வந்து நான் வரைஞ்சது தெரியல, பட் எனக்கு வந்து நல்லாவே தெரியுதுங்க. அதனால் வந்து இதை நான் வெட்டிறேன். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து முன்கழுத்தை வந்து நம்ம வந்து வெட்டிட்டோம். ஸோ இந்த ஷேப் வந்து அழகாக வந்து வந்திருக்கு. சிம்பிளாக, அதாவது இந்த மாதிரி பூ போட்ட டிசைன் அந்த மாதிரி டிசைன்லாம் வரும்போது சிம்பிளாக இந்த மாதிரி நெக்கு வச்சா தான் வந்து அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஃபேன்சி நெக்கெலாம் எதுவுமே வந்து ட்ரை பண்ணாதீங்க, அவ்வளோவா வந்து நல்லா இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி வந்து அதில் வந்து பிரிண்டட் போட்டு டிசைன் போட்டு எல்லாமே இருக்குது. அப்படிங்கும்போது அதில் வந்து ஃபேன்சி நெக்கு ட்ரை பண்ணோம்னா அது வந்து அவ்வளோவா வந்து சிறப்பான ஒரு விஷயமா இருக்காது. அதுவே சிம்பிளாக போடும்போது அது வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இதில் வந்து இந்த பின் கழுத்தையும் நான் வந்து உங்களுக்கு நான் வெட்டி காட்டுறேன். வெட்டிட்டு பின் கழுத்தும் முன் கழுத்தும் உங்களுக்கு வச்சு காட்டும்போது உங்களுக்கு வந்து அழகாக வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து நான் இந்த வீடியோவில் இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே வந்து மறக்காமல் பதிவிடுங்க. இப்போ வந்து பின் கழுத்து ஜஸ்ட்டு வந்து எப்போயுமே வழக்கமாக வெட்டக்கூடிய அந்த you neck தான், ரவுண்ட் நெக்கு தான் வெட்டியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நெக்கோட ஷேப் வந்து நல்லா தெரியும். இது வந்து பின் கழுத்து.
அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா முன் கழுத்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்தை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சைஸாக இருந்தாலும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று தான், நீ இதுங்க அது எந்த சைஸாக இருந்தாலும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி.